கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ஹெல்த் பேசிக் ஆரம்பகால மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு மையத்தின் துவக்க விழா நடைபெற்றது இதனை சங்கரா கண் மருத்துவமனை நிர்வாக அறங்காவலர் பத்மஸ்ரீ டாக்டர் ரமணி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ஹெல்த் பேசிக் ஆரம்பகாலம் மற்றும் குழந்தை மேம்பாட்டு மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதனை சங்கரா கண் மருத்துவமனையின் நிர்வாக அறக்காவலர் பத்மஸ்ரீ டாக்டர் ரமணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் மேலும் இம்மையத்தின் செயல்பாடுகள் குறித்து செய்தியாளர்களிடம் கூறியதாவது குழந்தைகள் அந்தந்த வயதில் செய்ய வேண்டிய பணிகளை அந்தந்த காலகட்டங்களில் செய்ய ஆரம்பிக்க வேண்டும் உதாரணமாக பிறந்த குழந்தை ஆறு மாதங்களில் ஒருவரி வார்த்தைகள் உச்சரிக்க பழக வேண்டும் பதினோரு மாதங்களில் குறுநடை போட வேண்டும் ஒரு வயதில் நமது உச்சரிப்புகள் நம்மை பார்த்து சிரிப்பது பேச முயல்வது என அடுத்தடுத்த செயல்களை செய்ய வேண்டும் அவ்வாறு செய்யாமல் மாற்று செய்கைகளை செய்யும் குழந்தைகள் ஆட்டிசம் குறைபாடு உள்ள குழந்தைகள் என கூறுவார்கள் இவ்வாறான குழந்தைகளின் வாழ்க்கையை தீர்மானிக்கும் பருவம் குழந்தை பருவம் இந்த பருவத்தில் இருந்து இந்த குழந்தைகளுக்கு கூடுதல் கவனம் செலுத்தினால் வாழ்க்கையில் இவர்களுக்கு நம்மை போன்ற சக மனிதர்களாக மாற முடியும் இவ்வாறான பெசல் குழந்தைகளை கவனிக்கவும் அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் பூர்த்தி செய்யும் நோக்கில் ஸ்ரீ ராமகிருஷ்ண மருத்துவமனையுடன் இணைந்து இம்மையம் துவங்கப்பட்டுள்ளது இம்மையத்தில் குழந்தைகளுக்கு கல்வி ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் பல்வேறு பயிற்சிகளை வழங்க சிறப்பு பயிற்சியாளர்கள் உள்ளதாக தெரிவித்தார் மேலும் இந்த துவக்கவில் நிகழ்ச்சியில் எஸ்என்ஆர் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறக்காவலர் சுந்தர் எஸ்என்ஆர் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் முதன்மை நடவடிக்கை அதிகாரி சுவாதி ரோஹித் கோவை மாவட்ட ஸ்கூல் உரிமையாளர் சங்க தலைவர் கௌதமன் மற்றும் மருத்துவர்கள் குழந்தைகள் நல மருத்துவர்கள் உளவியலாளர்கள் பேச்சு சிகிச்சையாளர்கள் தொழிற்சார் சிகிச்சையாளர்கள் உள்ளிட்ட நிபுணர் குழுவினர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது இதை தான் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்த்தணும் ஏன்னா நிறைய குழந்தைங்க நமக்கே தெரியாது பிறப்பு பொழுதே சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கு அது வந்து நம்ம மைல் ஸ்டோன் டிலேன்னு சொல்லுவோம் ஒரு குழந்தை வந்து இந்த ஏஜ்ல இன்ஜென்ஸ் செய்யணும் இந்த ஏஜ்ல பேசணும் இந்த ஏஜ்ல எல்லாரையும் பார்க்கணும் இந்த ஏஜ்ல நடக்கணும்லாம் இருக்கிறது டிலே ஆகுறது அனாமிலேஷன் சில ப்ராப்ளம் இருக்கு முதல்ல இருக்குது இப்போ நம்ம முதல்ல இப்போ ரொம்ப அதை அவேராக இருந்து இதை செக் பண்ணி ஆர்டிசம் ஆட்டிசம் எல்லா இடத்துலையும் கெட்டுருக்கு நிறையா நிறைய பார்க்கணும் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு ஒரு வாழ்வைய அமைச்சு கொடுக்கணும்னாக்க இந்த மாதிரியான ஒரு செட்டப் இம்பார்ட்டன்ட் பிகாஸ் ஒரு குழந்தைக்கு பண்ணும் பொழுது அடுத்த ஒரு எயிட்டி நைன்டி இயர்ஸ் ப்ரொடக்டிவ் லைஃப் கொடுக்க முடியாது லாங் ப்ரொடக்டிவ் லைஃப் அதை முழுமையாக கொடுக்கணும் நாம் நம்மளா படிச்சிருக்கோம் ஸ்கூல்ல ஹெல்தி மைண்ட் அண்ட் ஹெல்தி பாடி இம்பார்ட்டன்ட் ஒரு மனிதன் ஃபுல்லா முழுமையாக வளர்ச்சி பண்ணணும்னாக்க ஒரு பக்கம் ஒரு ஹெல்த்தி மைண்ட் நாலேஜ் இருக்கணும் எஜுகேஷன் இருக்கணும் இன்னொரு பக்கம் ஹெல்தி பாடி இருக்கணும் இது ரெண்டும் சேர்ந்தா தான் பெருவியில் இங்கே இந்த மைல் ஸ்டோன் வெளியேற குழந்தைங்களுக்கு கன்வென்டல் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்களுக்காக இந்த ஒரு செட்டப் வந்து கோயம்புத்தூர்ல இல்லை ஐ கங்க்ராச்சுலேட் அண்ட் என் டீம் வகையாக இதை எடுத்து பண்ணுறதுக்கு இட்ஸ் ஒண்டர்ஃபுல் இனிஷியேட்டிவ் ஓகே இந்த இனிஷியேட்டிவில் இங்கே என்னென்ன பண்ணணும்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க எக்ஸ்பர்ட்ஸ் அதுக்கெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணிட்டாங்க இன்னொன்று பேரண்ட்ஸோட இன்வால்மெண்ட் வேணும் இது நிறைய பேருக்கு தெரியணும் தட் இஸ் இன்னைக்கு நீங்கள் பத்திரிகை துறையில் இந்த மாதிரி நல்லா நடக்கிற காரியங்களை இது ஒரு இண்டிவிஜுவல் பப்ளிசிட்டிக்காக விடப்படுத்துக்காத இது நிறைய பேர் போய் சேரணும்னா நீங்கள் இதை நிறையா குழந்தைங்களுக்கு இது பண்ணணும் படித்த குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர்கள் டக்குன்னு பிடிச்சுக்காக வந்துடுவாங்க பட் நிறையா நீங்கள் ஈவன் கொஞ்சம் எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன்ஸில் கூட நிறையா குழந்தைங்களுக்கு இது ப்ராப்ளம் இருக்குது அதை முதல்லையே கண்டுபிடிக்கணும் இவங்க சொன்ன மாதிரி காம்ப்ரஹென்சிவா அந்த குழந்தைங்களுக்கு உண்டான அந்த மூணு துறையிலேயும் அதுக்கு ட்ரைனிங் நம்ம கொடுக்குறோம் கொடுத்து கொடுத்து அப்படியே ஸ்கூலில் தட் இஸ் இந்த இந்த வைக்கக்கூடாது சேர்ந்து தான் அந்த ரிசல்ட் நிறைய இவங்களை சேர்த்து அவங்க மேலே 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 வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு எல்லா குழந்தைங்களுக்கும் ரெஸ்பெக்டிவ் அவங்க எங்க இருக்காங்க என்னங்கிறது இல்லாம அவங்க என்ன சோசியோ எக்கனாமிக்ஸ் இருக்காங்க தெரியாம அந்த குழந்தைங்களுக்கு நம்ம பக்காவ செய்யணும் தான் இந்த ஒரு இதை ஆரம்பிச்சிருக்காங்க